சாக்கடை கொண்டாந்து ரொப்பி வச்சிருக்கிறான் கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கான் இன்றைக்கு காலையில போய் பாக்குறேன் ரெண்டு தவளை அதோட பாப்புலேஷன் கூட்டிக்கிட்டு இருக்காங்க வச்சு அப்படியா ஐயோ அத நான் பாக்காம விட்டனே இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்பிள்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத இல்ல மாப்பிள அப்பளோ வாட்டர் போன் பண்ண அவ 4 ஹவர்ஸ் ஆகும்றானே 4 ஹவர்ஸ் அவ்வளவுலாம் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குளிங்க இந்த வாட்டர்ல குடிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டேன் நேரா கூடி அப்பளோ ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிர வேண்டியதா போன் பண்ண ஆம்புலன்ஸ் வரணும் ஏ நா மாமா

நீங்க பேசனும் லைன்ல நாம இந்த ஏரியா VIP இல்லையா? கொடுத்தோம்னா புடிச்சே கொடுத்துருவாங்க. ஹோட்டல்

பக்கத்துல போன தண்ணி தீர்ந்து உருப்படியா இருந்தது குத்தி மாப்பிள்ளாச்சு சொல்லு அப்பா நாங்களும் அதே ஹோட்டல் போய் தங்க போறோம். அவங்களுக்கு போன் பண்ற மாதிரி எங்களுக்கு போன் பண்ணுங்க. அவங்க வரும்போது நாங்களும் வரோம். அய்யோ! ஏய் அம்மா சாப்பாடு நல்லா அப்பதான் சீக்கிரம் அருமையான அழகான கடல். ஆரோக்கியமான இந்த மாதிரி நேத்துல மட்டும்

உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா கல்யாணம் பண்ணி வைக்க தாயா வந்திருக்கோம் ஆய மூடியா உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர் சொல்லி ஏமாத்திருக்கா ரெண்டுக்கு டேலி ஆயிடுச்சு பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா தர வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா தொலைச்சிரும் பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க

பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாரா இருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னொரு சென்ட் சுமல் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் ஃபாரின்ல வாங்கலையே என்ன செக்யூரிட்டி ஏசி ரூமுக்குள்ள பண்ணி குட்டி ஓடுதா சென்டர் ஹால்ல ஒரு பண்ணி பண்ணையே நடக்குது இதெல்லாம் யாரு

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாரம் அடிச்சிடியா இல்ல ஆனா நீ பக்கத்துல இருக்கிறதுனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா ஒருமாவள அதுதான் போயிருச்சுல அது போறான்யா ஆனா அந்த பேட்ஸ்மேன் போகுத பாத்தியா பேட்ஸ்மேன் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா ஏய் பண்ணி இருக்க இல்லையான்னு செக் பண்ணு ஏவே ஏவே இதுக்கு அந்த பண்ணிகளே பட்டர் சை

வேஷக்காரங்க பார்த்துக்காரங்க இதே ரோட்ல எத்தனை தடவை பார்க்க மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு இப்ப என்ன வேசக்காரங்க

கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சுங்களா சரி

பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே ஏய் ஏய் கம்ப கீழ போடுங்க பாரு புது மாப்பிள்ளை வந்து வரமா வந்துமா அடிக்காதமா மச்சான் என்ன ரெண்டு பேரும் மாலங்கள் கழுத்து மா நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆனது தான் பிரச்சனைப்பா மஞ்சக்கேத்துல இருக்கு ஈர இன்னும் காயல அதுக்குள்ள கட்டணம் பிரச்சனை கம்ப எடுத்து அடிக்க வர்றா என்ன தங்கச்சி இதெல்லாம் என்னன்னே நீங்க நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சிட்டு அப்புறம் பேசுங்க இந்த மனுஷருக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம் சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு இப்படி எல்லாம் செஞ்சு ஒரு பொம்பளை கோவம் வராதா பண்ணி மேய்க்கிறதுனா அவளை கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவலம் பண்ணிய மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த துள்ளா இருந்தானே இத பார் போய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உனக்கு கருப்பு பண்ணி வளக்கிறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பண்ணி வள ஒரு வெள்ளை பண்ணோட கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு 70 ரூபாய் ஒரு முழு பண்ணினோட எடை கிட்டத்தட்ட 200 கிலோ 200 70 14000 ரூபாய்

மே <IX aklatCalais> <ALLY>: <laughs> <hançois> <Natural Four>

எனக்குடா மாப்பிளை உடக்கல போய் அடிச்சு வருங்க நீங்க மரியாதை அவர் கால் உடது மாதிரி உங்களுக்கு கால் தூக்கு மாப்ள டேக் இட் நான் ஐயா அவட மன்னிப்பு கேக்கணும் மரியாதை அந்த வெண்குஸ்ல காரண ஏன் கால்ல வந்து மன்னிப்பு கேக்க உங்க ஐயால உடம்புல ஒரு பைலுக்கு உயிர் இருக்காது இந்த ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சிய கூட்டி போய் இந்த பைல குடும்பம் நடத்த சொல்லு இல்ல கிளப்பு மட்டும் இல்ல ரோட்ல கண்டடத்துல அடிபடி செத்து போவீங்க நீங்க கெட் பேக் ஒரு பத்த அடல்ல நீ பேக் இதுல வரடா பா